அடுத்ததாக தமிழக சட்டப்பேரவை தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி ரெண்டு கோரிக்கைகள் நான் அரசாங்கத்துக்கிட்ட முக்கியமா வைக்க வேண்டியிருக்கு. தென் மாவட்டத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், புக்கிங் ஆரம்பிச்ச உடனே ட்ரெயின் புக்கிங் வந்து ஒரு அரை மணி நேரத்துல புக்கிங் க்ளோஸ் ஆயிருது. கொஞ்சம் ஒரு ரெண்டு ட்ரெயினை நம்ம செந்தூர் எக்ஸ்பிரஸ் நேரடியாக திருச்செந்தூருக்கு கொஞ்சம் டெய்லி கார்டு லைன்ல அனுப்புறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அடுத்ததாக நம்முடைய பாண்டியன் சாலை, அதோட பேர் ரொம்ப பழமையா இருக்கு. அதை புதுசா வைக்கிற வகையில நம்ம சங்கத்துக்கு பாடுபட்ட எஸ் ராமச்சந்திர நாடார் பேரை வச்சு எஸ் ராமச்சந்திர நாடார் சாலை அப்படின்னு வச்சீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கும் நம்ம சங்கத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தலைவர் அவர்கள் இப்ப பேசுவாங்க.
தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் சிறப்பாக பணியாற்றி வருகின்ற அன்பிற்குரிய அருமை சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பணி நிமித்தம் வாழ்த்தி சென்றிருக்கின்ற நம்முடைய கால்நடைத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராதாகிருஷ்ணன் அவர்களே, வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற பால்வளத்துறை அமைச்சர் என்னுடைய அன்பிற்குரிய அருமை தம்பி மனோ தங்கராஜ் அவர்களே, சமூக நலத்துறை அமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய மனசாட்சியாக இருந்து சிறப்பாக பணியாற்றுகின்ற அன்பிற்குரிய சகோதரி கீதா ஜீவன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் தம்பி விக்ரமராஜா அவர்களுடைய அருமை புதல்வன் தம்பி பிரபாகரன் அவர்களே, எந்த நிகழ்வாக இருந்தாலும் நமக்கெல்லாம் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்ற விஜிபி அண்ணாச்சி சந்தோஷம் அவர்களே, இந்த பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்து வருகின்ற இந்த சங்கத்தின் தலைவர் அன்பிற்குரிய தம்பி ஆனந்தராஜ் அவர்களே, அன்பிற்குரிய நிர்வாக செயலாளர் சந்திரசேகர பாண்டியன் அவர்களே, பொருளாளர் அன்பிற்குரிய அருமை தம்பி ரவீந்திரன் அவர்களே, இந்த சங்கத்தினுடைய துணைத் தலைவர்கள் தம்பி ராஜாராம் அவர்களே, தம்பி கணேசன் அவர்களே, பத்மநாபன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, அன்பிற்குரிய செயலாளர்கள் அன்பிற்குரிய அருமை தம்பி தாமஸ் அவர்களே, தம்பி மகாலிங்கம் அவர்களே, பிரபு அவர்களே, இன்னும் இந்த சங்கத்துக்கு பல பொறுப்புகளில் இருந்து இந்த சங்கத்தை பாதுகாப்பதோடு மட்டுமல்ல, சங்க சொத்துக்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, இருக்கின்ற வருமானத்தில் அடுத்து நம் சமூகத்துக்கு என்ன செய்யலாம் என்று சிந்தித்து செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு உறுப்பினர்கள் உட்பட இங்கே வருகை தந்து பேசிய என்னுடைய அருமை நண்பர் சிவபால், சின்னமணி நாடார் உட்பட நிறைய பேர் பேர் தெரியும். நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய நேரத்தையும் நான் எடுத்துக்கொள்ளாமல் இந்த அளவில் இந்த அற்புதமாக இந்த சங்கத்தை கட்டி காத்து வருகின்ற உறுப்பினர்கள் உட்பட நிர்வாகத்தில் இருக்கின்ற, இதன் மூலம் நடத்துகின்ற பள்ளி நிர்வாகத்தில் இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் இந்த காலை வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காமராஜர் மேல்நிலை பள்ளிக்கு அங்கீகாரத்திற்காக என்னிடம் வந்தார். இந்த அரசு உடனடியாக அதை செய்து கொடுத்திருக்கின்றது. இன்னும் அதிலே அதுபோல் நம்முடைய மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் என்று சொன்னால் ராமச்சந்திர நாடாரை யாரும் மறக்க முடியாது, மறந்திருக்கவும் முடியாது. எக்மோரிலே இறங்கினா அத்தனை பேர்களுக்கும் வழிகாட்டுகின்ற ஒரே நபர் அவராகத்தான் இருக்க முடியும். அந்த காலகட்டத்தில் எக்மோரில் தான் பஸ்ஸும் வரும், ட்ரெயினும் வரும். நம்ம ஆட்கள் அங்கிருந்து வறுமையிலேயோ கஷ்டத்திலேயோ ஏதாவது காரணத்தால் இங்கு வாழ்வு தேடி வந்தால் அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற, கையை பிடித்து வழிகாட்டி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மனிதனாக அண்ணாச்சி ராமச்சந்திரன் அண்ணன் வாழ்ந்தார்கள் என்பது யாரும் மறுக்கவும் முடியாது, மறந்துவிடவும் முடியாது. அவர் காலத்தில் கட்டப்பட்ட நெல்லை நாடார் நெல்லை நாடார் சங்கம், நெல்லை நாடார் லாட்ஜி, நெல்லை லாட்ஜி என்று பெயர் பெற்ற லாட்ஜியை காலத்துக்கு தகுந்தபடி கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள் இன்றைய நிர்வாகத்தினர். உங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிராமத்தில் ஒன்றை சொல்வார்கள், பல சங்கங்கள் இருக்கும், பல எண்ணங்கள் இருக்கும், பல சிந்தனைகள் இருக்கும், எதையோ உருவாக்க வேண்டும் என்று ஒரு கற்பனையோடு இருப்பார்கள். கூடியிருந்து ஆனையை பூனை ஆக்க வேண்டும், பூனை ஆனாக்க வேண்டும் என்றெல்லாம் உட்கார்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டு இருப்பார்கள். அதை கிராமத்தில் சொல்வார்கள், ஆண்டிகள் கூடி மடம் கட்டுவதை போல் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே ஆண்டவர்கள் கூடி மடம் கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகும். வரலாறு பின்னோக்கி சென்றால் ஆண்டவர்கள் தான். ஒரு காலத்தில் ஆண்டவர்களுடைய வழி வழி வந்தவர்கள் தான் இங்கே வந்து இந்த பணியை செய்திருக்கின்றார்கள். எங்கிருந்தாலும் இணைந்து அவர்கள் நெல்லை, இப்போது சொல்ல வேண்டும் என்றால் தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி மூன்று மாவட்டங்களும் ஒன்றாக இருந்த காலகட்டத்தில் அந்த பகுதியிலிருந்து இங்கு வந்தவர்கள் தான் உழைத்து உழைத்து உழைப்பால் கிடைத்த சேமிப்பு குடும்பத்துக்கு மட்டுமல்ல இந்த சமூகத்துக்கும் வேண்டும் என்று சொல்லிதான் இந்த சங்கத்தை ஆரம்பித்து அங்கிருந்து வெளியிலிருந்து வந்தவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக வாழ்ந்து இப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சமூகத்துக்கு விருதுநகர் பேட்டை என்று சொல்வார்கள். அது மகனை பரிபாலன சங்கம் எல்லாம் பல பெயர்கள் இருந்தாலும் ஒரு காலத்தில் பேட்டை விருதுநகரில் தான் முதன் முதலாக நடைபயணமாக அல்லது ஏதேனும் சிறு வாகனங்கள் மாட்டு வண்டியில் வருகின்று வியாபாரம் செய்கின்றவர்கள் தங்கி இருக்கின்ற இடம்தான் பேட்டை என்று சொல்வார்கள் என்று எண்ணுகின்றேன். அதுதான் அங்குதான் பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்கின்ற இடமாகவும் இருக்கும் பேட்டை. முதன் முதலாக அதற்கு வரி என்று சொல்வதற்கு பதிலாக மகமை கட்டுங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு சிறு தொகையை வியாபாரம் செய்ய வந்தவர்களிடமோ அல்லது அங்கே தொழில் தொடங்க வந்தவர்களிடமும் ஒரு சிறு தொகையை வசூல் செய்து அல்லது செல்வந்தரிடம் பெற்று அவ்வாறு அதை பேட்டை என்று வைத்திருந்தார்கள். அது வண்டிப்பேட்டை அப்படி என்று பல பெயர்களோடு இருந்தது விருதுநகர் பேட்டை. அவர்களுக்கு தூத்துக்குடியிலே வீடுகள் நிறைய இருக்கு. பிள்ளை தெரிஞ்சிருக்காங்க. வ உ சிதம்பரனார் தூத்துக்குடியை சேர்ந்தவர், மண்ணின் மைந்தர். சுதந்திரத்துக்காக பாரட்லாவை இழந்தார், செல்வத்தை இழந்தார், இரண்டு கப்பலை வாங்கி கப்பலை இழந்தார், செக் இழுத்தார். முடிவில் அவருக்கு வாழ வழி இல்லாமல் இருக்க வீடு இல்லாமல் இருந்தது. சிந்தாதிரிப்பேட்டை இந்த பகுதியில் கூட வாடகை வீட்டில் தான் இருந்தார். அவருடைய பெயரில் ஆப்பிரிக்காவிலே பணம் வசூல் செய்தார்கள். வசூல் செய்தவர்களே வைத்துக் கொண்டார்கள். காந்தி கவனத்துக்கு சென்றது. வ உ சி அழைத்து நான் நான் கூட ஏற்பாடு பண்ணி தருகிறேன் என்ற போது அவர் சொன்னார், நான் யாரிடமும் கையேந்த மாட்டேன் என்று சொல்லி அவரும் அவருடைய மகளும் மண்ணெண்ணெய் விற்று காலம் கடத்தி காலத்தை வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு. அந்த அளவுக்கு சுயமரியாதையோடு வாழ்ந்து மறைந்தவர் தூத்துக்குடி திருநெல்வேலி மண்ணை சேர்ந்தவர் என்பது நமக்கு பெருமையாக இருந்தாலும் அவருக்கும் இந்த சமூகத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. அவரை கடைசி காலத்தில் பேட்டைக்கு சொந்தமான வீட்டில்தான் வாடகை இல்லாமல் அமர வைத்தது இந்த சமூகம் தான். அவரை வாழ வைத்தது.
ஆகவே வறியவர்களுக்கு இறங்குகின்ற மனப்பான்மை கொண்டவர்கள். எவ்வாறு பெருந்தலைவர் காமராஜர் பட்டி தொட்டியெல்லாம் பள்ளியை திறந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து இன்றும் பள்ளிக்கை கல்வி கண் திறந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று பெருமையோடு நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், அந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு பெருமை சேர்த்தது கலைஞரை மறந்துவிட முடியாது. பல பெயர்களை வைத்திருந்தாலும் நம்முடைய காமராஜர் யூனிவர்சிட்டி பெயர் வச்சிருக்கலாம், அல்லது நம்முடைய விமான நிலையத்திற்கு பெயர் வைத்திருக்கின்றலாம், அல்லது நம்முடைய கன்னியாகுமரியிலே மணிமண்டபம் கட்டியிருக்கலாம். இவற்றையெல்லாம் தாண்டி அவர் ஆட்சியில் இருந்தபோது காங்கிரஸ்காரர் அவரை எதிர்த்து தான் நாம் ஆட்சிக்கு வந்தோம் என்று அவர் புறந்தள்ளவில்லை. இந்த சமூகத்துக்கு அவர் வாழ்ந்து பள்ளி கல்விக்கு அவர் செய்த தியாகத்தை எல்லோரும் உணர்கின்ற வண்ணம் அவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினத்தை ஆண்டுதோறும் பள்ளியிலே கொண்டாட வேண்டும். அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பள்ளியை திறந்து அவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும். போட்டித் தேர்வுகள், போட்டி பயிற்சிகள் எல்லாம் வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு அந்த பரிசை கொடுப்பதோடு மட்டுமல்ல, அந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினத்தை சொன்னவர் மறைந்த கலைஞர் அவர்கள். மறக்க முடியாது. முதல்வர் காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்து இருபது லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தினம் காலை சிற்றுண்டி திட்டம் அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்றால், பெருந்தலைவர் காமராஜர் வழியில் வந்ததோடு மட்டுமல்ல, மறைந்த தலைவர் கலைஞர் வழியில் வந்த காரணத்தினால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சாட்சியாக இங்கே சொல்கின்றேன், ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி சட்டமன்றத்திலே ஆண்டுதோறும் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு உயர்கல்விக்கு கல்லூரிகளில் அரசு கல்லூரிகளுக்கு கட்டிடம் கட்டி கொடுக்க வேண்டுமானால் அந்த ஆயிரம் கோடி ரூபாய் கட்டிடத்துக்கும் பெருந்தலைவர் காமராஜர் நினைவு கட்டிடம் என்று பெயர் வைத்து பெருந்தலைவர் காமராஜருக்கு எப்படியெல்லாம் பெருமை சேர்த்தது என்பது உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அந்த அளவில் இந்த சங்கம் இந்த ஆட்சியில் என்ன தேவை என்பதை எங்களுடைய கவனத்திற்கு ஏற்கனவே ஆனந்தராஜ், தம்பி பிரபு போன்றவர்கள் எல்லாம் நான் சொன்னனே, அவர்களெல்லாம் என்னை சந்தித்திருக்கின்றார்கள். இன்னொன்றையும் முக்கியமாக சொல்ல வேண்டும். மறைந்த ராமச்சந்திரனார் அவர்கள் இந்த சங்கத்துக்கென்று ஒரு இடத்தில் ஒரு இடத்தை வாங்குகின்றார். நில உச்சவரம்பிலே அந்த இடம் செல்கின்றது. என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அப்போது நான் அதிகாரியிடம் உடனடியாக சொல்லி, இது ராமச்சந்திர நாடார் நில உச்சவரம்பில் அவருடைய சொத்தல்ல, அவரால் சங்கத்துக்காக வாங்கப்பட்ட சொத்து, ஆகவே இந்த சங்கத்துக்கே திருப்பி கொடுங்கள் என்று சொல்லி அதற்கு வேண்டிய ஆவணங்களை தம்பி பிரபு, நம்முடைய ரவீந்திரன், நம்முடைய ஆனந்தராஜ் அவருடைய கவனத்திற்கு சொல்லி அந்த அலுவலகத்துக்கு கொண்டு கொடுங்கள் என்று அவங்க அனுப்பி வைத்தேன். அந்த அடிப்படையில் மிக விரைவிலேயே அதற்கான பட்டா உங்கள் சங்கத்துக்கு வர இருக்கிறது என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கம் ஆரம்பித்த பின்பு பதிவுத்துறையிலே பல ஆவணங்கள் நிறை குறைகள் காரணமாகவோ பல காரணங்களாகவோ அது சில தடுமாற்றத்தோடு நீண்ட காலம் நிலுவையிலே இருந்தது. அதற்கும் அதிகாரியை அழைத்து பேசி நிச்சயமாக அவர்களுக்கு என்ன தேவையோ சரியான டாக்குமெண்ட் வைத்திருக்கின்றார்கள். அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அவர்கள் கேட்பதை சரி செய்து கொடுங்கள். அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், தப்பு செய்வதற்கு வரமாட்டார்கள். அவர்கள் உழைக்கிற ஒரு சமூகம். ஆகவே உழைப்பவர்கள் உழைப்பில் ஒரு பகுதியை சங்கத்திற்காக கொடுத்து அதன் மூலம் பள்ளி கல்லூரிகள் நடத்துவதா அவர்களுடைய எண்ணம். ஆகவே அந்த அளவில் நீங்கள் சரியான ஆவணங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். தேவையான ஆவணங்கள் குறைபாடு இருந்தால் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர்களுக்கு உடனடியாக காலதாமதம் இல்லாமல் செய்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த பணிகளும் அநேகமாக நிறைவடைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இல்லை என்றாலும் நிச்சயமாக அவற்றையெல்லாம் தொடர்ந்து நான் நிச்சயமாக உங்களுக்கு வாங்கி தருவேன் என்ற உறுதியையும் இந்த நேரத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். செந்தூர் ட்ரெயின் தினம் வர வேண்டும், எவ்வாறு வர வேண்டும் என்று சொன்னார்கள். மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினரிடம் நானும் சொல்லிவிடுகிறேன், நீங்களும் சொல்லுங்கள். அது ஒன்றிய அரசுக்கு பாத்தியப்பட்டது, அப்பாவுக்கு மாநில அரசு தான் சொல்ல முடியும். நான் ட்ரெயினை அங்கே போங்க பண்ணி சொல்ல முடியாது. பஸ்ஸு கேட்டீங்கன்னா மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு சொல்லி பஸ் அனுப்ப முடியும். ஆகவே ட்ரெயினை நீங்களே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு நம்முடைய கனிமொழி அம்மாவிடம், கீதா அம்மா இருக்காங்க, மனோ தங்கராஜ் இருக்காங்க, நம்ம எம்பிக்கள் இருக்காங்க, நிச்சயமாக ஒரு தபாலாக தந்தீர்கள் ஆனால் அதை நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய அதி அதிகாரிகளிடம் கொடுத்து தேவையான அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இன்னொரு கோரிக்கை வைத்தீர்கள். பாண்டியன் வரை ப அது முன்னால வச்சது, அந்த பேரு ரொம்ப பழமை ஆயிற்று அப்படின்னீங்க. எவ்வளவு பழமையானாலும் பட்டி வீரம் பட்டி சவுந்தர பாண்டியனை யாரும் மறக்கவே முடியாது. ஆகவே நம்மளுக்கு ராமச்சந்திர நாடாருக்கு பெருமை சேர்க்கின்ற வண்ணம் நம்முடைய தபாலாக எழுதி தாருங்கள். பரிசீலனை செய்து மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று யாருடைய பெயரையும் நீக்கி சேருங்கள் என்பது எனக்கு பொருத்தமாக இல்லை. நமக்கு என்ன தேவை, எந்த இடத்தில் எந்த பெயர் வைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக முதல்வருடைய கவனத்திற்கு அதை நீங்கள் எப்போதுமே நான் இங்க சங்கத்திலிருந்து வரவங்ககிட்ட சொல்லுவேன், நீங்க கடையில் எப்படி கணக்கெல்லாம் வச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு துண்டு சீட்டில் எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டீங்க. அந்த கணக்கு வசூல் பண்ண வரைக்கும் அந்த துண்டு சீட்டை கையில வச்சிருப்பீங்க. அதே போல இங்க வராதுங்க, ஒரு மனுவா எழுதி சபாநாயகர்கிட்ட எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை இப்படி பண்ணி தாருங்க, இந்த சங்கத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை நீங்க பண்ணி தாருங்க அப்படிங்கிற அளவுல நீங்க அதை எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு வந்தால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் கொடுத்து நிச்சயமாக உங்களுக்கு நான் வேண்டிய உதவிகளை செய்து தருவேன் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த அளவில் இந்த நிகழ்ச்சி சற்று காலதாமதமாக பத்து மணிக்கு ஆரம்பிப்பதாகத்தான் இருந்தது. மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அந்த பத்து மணிக்கு வருவதாகத்தான் உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தை அவர்கள் சொல்லிவிட்டார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அங்கிருந்து காணொளி மூலம் ஒரு நிகழ்ச்சியை தூத்துக்குடியில் ஆரம்பிப்பது, அந்த நிகழ்வுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அம்மா சற்று முன்கூட்டியே வந்து நின்று அவர்களுடைய கடமைகளை ஆற்றி சென்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களையும் உங்கள் சார்பாக நான் இந்த நேரத்திலே நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய கவனத்திற்கு எதை சொன்னாலும் நிச்சயமாக அவர்களும் தன்னுடைய இந்த சங்கத்தின் மீது அவ்வளவு அன்பு பாசம் வைத்திருப்பார்கள். அவர்கள் ஒரு கருத்தை சொன்னதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது அவர்கள் சமூக நீதி கொள்கையை உடையவர், இப்போதும் அந்த சித்தாந்தத்தில் அன்புள்ளவர், ஒரு மனித நேயம் உள்ளவர். ஒரு முறை ஒன்றை நான் சொல்ல வேண்டும். அவர்கள் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின்ல போகும்போது அந்த என்ன அந்த எஸ்கலேட்டர்ல போனாங்க. அவங்க முன்னுக்கு போயிட்டு இருக்காங்க, பெண்ணுக்கு ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டு உடனே சத்தம் வருது. உடனே மேல இருந்து அது ரிவர்ஸ்ல எதிர்த்து நடந்து வந்து அந்த பிள்ளையை தூக்குறாங்க. அப்படி அப்படி வந்து ஒரு மனித நேயம் உள்ள அந்த அடிப்படையில் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார்களே தவிர நம்முடைய மனதை புண்படுத்துவதற்கு அல்ல என்பதையும் நான் சில பேர் முகத்தை பார்த்து கொண்டே இருந்தேன். சற்று இறுக்கமாக இருந்தது. ஆகவே அந்த எண்ணத்தோடு தான் அவர்கள் அதை சொல்லியிருக்க முடியுமே தவிர அவர்கள் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுகின்ற அந்த நம்முடைய கலைஞர் வழியில் வந்தவர்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வராகட்டு காலை சிற்றுண்டியை எவ்வாறு கொண்டு வந்தாருன்னா, பெருந்தலைவர் காமராஜர் நம்ம சேர்மாதேவி ரயில்வே கேட்டில் கேட்டு போட்டிருக்கு. சின்ன குழந்தைகள் மாட்டை பற்றிட்டு போகுது, கூப்பிட்டு கேட்காங்க, பள்ளிக்கு போகலையாங்க. பள்ளிக்கு போனால் கஞ்சி யார் தருவாங்க? அது சோறு கேட்டிருந்தா அப்பவுமே சோறு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கஞ்சி யார் தருவான்ன உடனே மதிய உணவு கொடுத்தா பள்ளிக்கு போவியான்ன உடனே அதை ஆரம்பிச்சாங்க. அதே போல்தான் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அண்ணா நகரில் ஒரு அரசு பள்ளிக்கு செல்கின்றார். வாடிய முகத்தோடு இருப்பவனை அழைத்து சாப்பிட்டியாங்கிறார். காலையிலே இல்லைங்கிறான். ஏன் சாப்பிடல அப்படிங்காங்க.
எங்க தந்தை கிடையாது எனக்கு. என் தாய் பிறர் வீடுகளுக்கு சமையலுக்கு காலையிலேயே சென்று விடுவார்கள். எங்கள் வீட்டில் உணவில்லை, நான் சாப்பிடவில்லை என்கின்றார். அதுதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணத்தில் உதித்தது. இப்படி ஒரு எத்தனை பேர் வந்திருப்பார்கள் என்று கணக்கல்ல. காலை சிற்றுண்டி அரசு அரசு உதவி பெறும் பள்ளிக்கு அனைத்து ஆரம்ப பள்ளிகளுக்கும் கொடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார் என்றால் மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் வழியில் தான் இன்றைய முதல்வரும் அவர் மதிய உணவை தந்தால் இவர் காலை சிற்றுண்டியை கொடுத்திருக்கின்றார். அவர் இலவச புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், சீருடையை வழங்கினார் என்றால் இவர் பள்ளிக்கு ஒரு ஸ்மார்ட் போர்டு அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு முழுவதும் சாமானிய வீட்டு பிள்ளையும் உயர் கல்வி பெற வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட திட்டங்களை தொடர்ந்து செய்வதவர்தான் மாற்றுக் கட்சி என்று பார்க்காமல் பெருந்தலைவருக்கு பெருமை சேர்க்கின்ற வண்ணம் ஆயிரம் கோடி ரூபாயை கொடுத்து உயர் கல்வியில் கட்டுகின்ற கட்டிடத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் நினைவு கட்டிடம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று பெருமைப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் நான் அது மாற்றாந்தாய் மனப்பான்மை கூட இல்லாமல் இந்த சமூகத்தில், இந்த நாட்டில், தமிழகத்தில் வளர்ச்சிக்கு பெருந்தலைவர் காமராஜர் பட்ட நினைவுகள் இன்னும் தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அவர் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் சார்பாக அதற்கு நான் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார மனமார நன்றி நன்றி என்று கூறி இந்த சங்கம் வளர வேண்டும். இந்த சங்கத்துக்கு எனக்கு ஒரு பெருமை உண்டு. சங்கத்தில் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பொறுப்பில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது இன்னும் எனக்கு பெருமையாக இருக்கின்றது. அதை வீம்பாக வேகமாக ஒருவருக்கு ஒருவர் அதை பகை உணர்வோடு இல்லாமல் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ஒரு குறித்த காலத்தில் தேர்வு வைத்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு யார் மக்கள் ஆதரவோடு தேர்ந்தெடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதுவரை அவற்றில் சில குளறுபடிகள் இருந்தால் கூட இன்று முதல் நாம் எல்லோரும் ஒரு உறுதிமொழியை நம்ம ராமச்சந்திர நாடாரால் இது வாங்கி கட்ட வாங்கியது இந்த இடம், அந்த இடத்தில் இருந்து நாம் எல்லோரும் நினைவு கூறுவோம். இது எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகம் இருக்கின்ற வரை இந்த கட்டிடம் இருக்க வேண்டும், இந்த சமூகம் இருக்க வேண்டும். இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டு. தான் வாழ்வதோடு இந்த சமூகமும் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் உள்ள சமூகம் அவர்களால் கட்டப்பட்டது. ஆகவே இந்த நிர்வாகத்தை எந்த காலகட்டத்திலும் சீர்குலைக்காத வண்ணம் சிறப்பாக நீங்கள் கொண்டு செல்வீர்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அது தொடரும். இந்த சங்கம் அல்ல, எந்த சங்கம் வந்தாலும். இந்த சங்க காலத்தில் இவர்கள் ஓடோடி வந்து என்னிடம் வந்து அதை செய்தாங்க இதை செய்தாங்கன்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாட்டு இருக்கிறான். பல தடவை வந்திருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு வந்த நேரத்துல பேச கூட நிறைய நேரம் இருக்காது. சரி வந்த வேலையை சொல்லுங்க, ரைட் போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போன் செய்து அங்க போங்க இங்க போங்கன்னு அனுப்பி விட்டுருப்பேனே தவிர அதை தாண்டி நான் எதையும் கேட்கவும் மாட்டேன். ஏன்னா அது உங்க பிரச்சனை, உங்களோட வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு இந்த சங்கத்துக்கு என்ன செய்யணும் அதை மட்டும் இந்த அப்பாவிட்ட சொல்லுங்க, செய்தாருன்னு அது தொடரும் என்று கூறி, ஏற்கனவே வாழ்த்தி சென்றிருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, இங்கே வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றவர்கள் உட்பட எல்லோரும் உங்களோடு இருக்கின்றோம். உங்கள் சங்கத்துக்கு ஆதரவாக நாங்கள் என்றும் இருப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.